கணபதி அவர்கள், கடலூர். இதை பாருங்கள், இப்போ இந்த கட்டை வந்து சுத்தம் பண்ணுறதுக்காக வந்திருக்காரு. இது வெயிட்டு பார்த்தீங்கன்னா 6 130 இருக்குது. இன்றைக்கி வந்து 10/2/2026 செவ்வாய்க்கிழமை. இப்போ உங்கள் ஐயா தான் கணபதி ஐயா. சொல்லுங்கள், இது என்ன பண்ணணும் கட்டைக்கு?
வெயிட்டு குறைக்கணும்.
வெயிட்டு கம்மி பண்ணணும். இப்போ வந்து 6 கிலோ இருக்குது, இப்போ 5 கிலோ ஆக்கணும். ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
முருகவேல்.
முருகவேல், கடலூர். இப்போ இந்த
தவுல் கட்டை சுத்தம் பண்ண வந்திருக்கோம்.
சுத்தம் பண்ண வந்திருக்காங்க. அதை பாருங்க, உள்ளார வெளியில் அனைத்தும் ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன்.
கொஞ்சம் தொடச்சி, வெளியே கொஞ்சம் தொடச்சி சுத்தம் பண்ணி தருவோம்.
ஆமாம், உள்ளார வெளியில
மாவட்டம் கரெக்ட் பண்ணி கொடுக்கணும்.
புது கட்டை மாரி உங்களுக்கு ஆக்கி தரணும். கணபதி அவர்கள், கடலூர். இப்போ இந்த இது முடிச்சுட்டு உங்களுக்கு இந்த வேலையை முடிச்சுட்டு வீடியோவை காமிக்கிறேன். 30 கிராம் அதிகமாக இருக்குது. 5 கிலோ கேட்டார். 5 கிலோ கரெக்டாக எடுக்க முடியாததுனால 4,800 எடுத்தாச்சு. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. கணபதி அவர்கள், கடலூர். அவர் கட்ட பாருங்கள், மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த இங்கே பழம்லாம் இருந்ததெல்லாம் எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. எல்லாம் அனைத்தும் சரியாகிவிட்டது. மேல் ஃபினிஷிங் பண்ணி பாலிஷ் போட்டாச்சு. இவர் தான் கணபதி அவர்கள், கடலூர். இவர் கட்ட தான் இப்போ நம்ம சரி பண்ணோம். கணபதி அவர்கள் கூட உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
முருகவேல்.
முருகவேல், நடுவீரப்பட்டு அவர்கள். தவுலா நீ நாசரமா? தவுள் தானே. இப்போ இந்த கட்டையை வந்து இதை சரி பண்ண கொடுத்தாங்க. மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு, உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ இதனுடைய வெயிட்டு பார்த்தீங்கன்னா 4,800 தான். இப்போ இதனுடைய வெயிட்டு 5 கிலோ கேட்டிங்க. 5 கிலோ அக்யூரேட்டாக எடுக்க முடியாது. ஒன்று எடுத்தால் 5 கிலோ மேலே தான் எடுக்கலாம், இல்லைன்னா 5 கிலோ தான். இப்போ 4,800 கட்டை வெயிட்டு. இப்போ 4,800 வெயிட்டு கம்மி பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த கட்டையை ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஐயாட்ட கொடுப்போம், அவங்க பேசுவாங்க. கணபதி அவர்கள், கடலூர். கணபதி அவர்கள் பாருங்கள், இந்த கட்டை வந்து சுத்தம் பண்ணுறதை கொடுத்தாரு. ஏன்னா 5 கிலோ 130 கிராம் வந்து, சாரி, 6 கிலோ 130 கிராம் வந்தது. இப்போ வந்து 4,800 ஆகியிருக்கும். இப்போ அதை பற்றி கணபதி அவர்கள் பேசுவார். எப்படிங்க இருக்குது கட்டை சரி பண்ணுது?
கட்டை சூப்பராக இருக்குது, புது கட்டை மாதிரியே இருக்குது.
இப்போ வெயிட்டு கரெக்டாக இருக்குங்களா?
வெயிட்டு கரெக்டாக இருக்குது.
ஒரு இப்போ கட்டை ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி புது கட்டை மாதிரி ஆக்கியாச்சு. இப்போ ஐயா அவர் ஐயா எப்படிங்க இருக்குது கட்டை?
கட்டை வந்து நாங்கள் சரி பண்ண எடுத்தாந்து வந்தோம். ரொம்ப வெயிட்டாக இருக்குது, வாசிக்கிறதுக்கு எடுத்துன்னு வந்தோம். அதை வெயிட்டை குறைக்கிறதுக்காக எடுத்துன்னு வந்தோம். வெயிட்டை குறைச்சி ஒரு 4.5 கிலோவாக ஆக்க சொன்னோம். கொஞ்சம் கூட வச்சுக்கிறாங்க. இருந்தால் பரவாயில்லன்னு வந்து.
இப்போ 4,800 இருக்குது கட்டை. இப்போ இந்த கட்டைக்கு இப்போ ரிங்கு போட போகிறோம். ரிங்கு போட்டு காமிக்கிறோம். கணபதி அவர்கள், கடலூர். கணபதி அவர்கள் பாருங்கள், கட்டை சுத்தம் பண்ணார். இப்போ ரிங்கு போட்டு எடுத்துன்னு போகிறாங்க. கணபதி அவர்கள் இவங்க வந்து நடுவீரப்பட்டு. பேர் என்ன சொன்னீங்க உங்கள் பேர்?
முருகவேல்.
முருகவேல். இப்போ இந்த கட்டைக்கு வந்து ரிங்கு போட்டாச்சு. இப்போ தட்டு எடுத்துன்னு வரதால கவர் போட்டு கட்டி கொடுத்துருக்கோம். இப்போ அவங்க போய் படி வச்சுக்கோங்க கட்டையை. வேறு உள்ளாரில் பாருங்க. கணபதி அவர்கள், கடலூர்.